தமிழகம் என்ற பெயர் இல்ல, தமிழ்நாடு என்ற பெயர் இல்ல, அதனால நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்வதை நான் மறுக்கிறேன். இன்னைக்கு செங்கோல் பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. அது தமிழகத்தின் சாட்சியாகத்தான் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. வேற எந்த மாநிலத்திலிருந்தும் உள்ள குறியீடு அங்க இல்ல. ஆனா அதற்கு நீங்கள் உடனே அந்த செங்கோலை எடுக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். ஆக நீங்கள் தமிழ் ஆர்வலர்களா, நாங்கள் தமிழ் ஆர்வலர்களா? ஆக இன்னைக்கு இந்த காரணத்தை வைத்துக் கொண்டு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக மாட்டேன் என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இப்படி அரசியல் செய்து செய்து செய்துதான் புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லிதான் தமிழக நலனை நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள். ஆக எல்லா திட்டங்களிலும் தமிழக நலன் உள்ளடக்கி இருக்கிறது. அதை உரிமையோடு சென்று பெற்று வர வேண்டும் என்று இல்லாமல் நாங்கெல்லாம் போல அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா மின்சார கட்டண உயர்வு, இது மத்திய அரசின் திட்டத்தினால் நாங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்துகிறோம் என்று சொன்னால் இல்லை, நிச்சயமாக இல்லை. நீங்கள் வெளிமா வெளியாரிடமிருந்து தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்கி இருக்கிறீர்கள். அதற்கு நீங்கள் செலவிடப்பட்ட தொகை ஒரு லட்சம் கோடிக்கு மேல. தமிழ்நாட்டுல மின்சார உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு எந்த திட்டமும் உங்ககிட்ட இல்ல. அதனால நீங்கள் மின் கட்டணத்தை மக்கள் மீது சுமத்துகிறீர்கள். அதனால் பத்திர கட்டணம் உயர்ந்தாச்சு, மின் கட்டணம் உயர்ந்தாச்சு, பால் விலை உயர்ந்தாச்சு, பல சரக்குகளின் விலை உயர்ந்தாச்சு. ஏன் டாஸ்மாக் சரக்குன்னு விலை உயர்ந்துருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆக எல்லா விலையும் ஏத்தி கொண்டு இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி இந்த நாட்டை எட்டு செல்வதற்கான மிக வளர்ச்சியான பட்ஜெட். எல்லாத்துக்கும் மேல ஏஞ்சல் டாக்ஸ். இன்னைக்கு ஸ்டார்ட் அப்ஸ் தமிழ்நாட்டில் இவ்வளவு அதிகம் வந்துருச்சு, நம்ம பெருமைப்படுறோம். அதுக்கு தடையாக இருந்தது ஏஞ்சல் டாக்ஸ், அதை எடுத்திருக்கிறாங்க. நான் நிர்வாகத்தில் இருந்தனால எனக்கு தெரியும். அதனால முற்றிலுமாக அனைத்து தரம தரப்பினரையும் அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கிய பட்ஜெட் இது, பாராட்டப்பட வேண்டிய பட்ஜெட். எல்லாத்திற்கும் மேல பெருமை சேர்ப்பது மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் என்ற தமிழகத்தை சார்ந்த ஒரு பெண் அமைச்சர் இன்று சரித்திரத்தில் ஆறாவது முறையை தாண்டி ஏழாவது முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார் என்றால் நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். துணை முதலமைச்சர் பதவியை ஒரு பட்டியலின சகோதரருக்கு கொடுக்க தயாரா? இன்னைக்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறீர்கள், முதலமைச்சர் பதவியை கொடுத்திருக்கணும். இதற்கு திருமாவளவன் என்ன சொல்றார்? காங்கிரஸ் அடிமையா இருக்கிறீங்களே, ஏன் நீங்க பங்கு கேட்க கூடாதா? நீங்க துணை முதலமைச்சர் பதவி கேட்க கூடாதா? ஆக துணை முதலமைச்சர் ஒண்ணு ஏன் அது வந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவருக்கு தான் இருக்க வேண்டுமா? நான் தொண்டர் திமுக தொண்டர்களையே கேட்கிறேன். அதனால இதுக்குதான் அதாவது ஒரு கிரீடத்தை வைப்பதற்கு ஒரு சிம்மாசனத்தை ஏற்படுத்துவதற்கும் தான் இன்னைக்கு ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தமிழக மக்கள் எந்த விதத்திலும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பது. அது எங்க சொந்த கட்சிம்பாங்க, சொந்த கட்சியில தமிழக மக்கள் ஓட்டு போட்டு தானே அனைத்து கட்சியும் சேர்ந்து தானே அனைத்து மக்களும் சேர்ந்து தானே நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. அப்ப நீங்க சமூக நீதியை பேசுகிறீர்களே, ஏற்கனவே உங்க குடும்பத்தை சார்ந்தவர் ஒரு முதலமைச்சரா இருந்துட்டாரு, அப்ப துணை முதலமைச்சரா ஒரு மகன் தான் வரணுமா? அது துணை முதலமைச்சரா ஒரு பட்டியலின சகோதரருக்கோ சகோதரிக்கோ கொடுங்க. அப்பனா நீங்க சமூக நீதியை நீங்கள் காப்பாளர்கள் என்று நாங்கள் பாராட்டுவோம்.